இயேசுவின் சிலுவையை நோக்கி சொல்லப்பட்ட ஏழு வார்த்தைகள். வழிப்போக்கர்களின் பழிப்புரை. இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த போது அவ்வழியே சென்றவர்கள் தங்கள் தலைகளை அசைத்து, கோவிலை இடித்து மூன்று நாளில் கட்டி எழுப்புகிறவனே, உன்னையே விடுவித்துக்கொள், நீ இறைமகன் என்றால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை பழித்துரைத்தார்கள். மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பது முடிய. சிலுவையிலே சொல்ல இயலாத துன்பத்தை இயேசு அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது அவரது துன்பத்தை குறைக்கும் வண்ணம் ஆறுதல் சொல்லாவிட்டால் கூட பரவாயில்லை, அவரை பழித்து பேசினார்கள் இந்த வழிப்போக்கர்கள். என் அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் சில நேரங்களில் நம்முடைய உறவினர்கள், ஊர் மக்கள், அறிந்தவர்கள், அறியாதவர்கள் ஒரு சில துன்பத்தில், விபத்தில், நோயில், வறுமையில் சிக்கி தவிக்கும் போது நாமும் இவர்களுக்கு இது வேண்டியதுதான் என்று சில நேரங்களில் எண்ணுகின்றோம். முடிந்தால் உதவி செய்யலாம் அல்லது ஆறுதல் கூறலாம். ஆனால் எத்தனையோ முறை நாமும் இவர்களை தீர்ப்பிட்டிருக்கின்றோம், பழித்து பேசியிருக்கின்றோம். இனிமேலாவது மற்றவருடைய துன்பத்தை உணர்ந்து வாழ இறைவன் நமக்கு அருள் புரிய மன்றாடுவோம். இரண்டாவது பழிப்புரை. இயேசுவோடு இரு குற்றவாளிகளும் இரு சிலுவைகளில் அறையப்பட்டிருந்தனர். அவர்களுள் ஒருவன், நீ மெசியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். லூகாஸ் நற்செய்தி இருபத்தி மூன்று முப்பத்தி ஒன்பது. தான் ஒரு குற்றவாளியாக இருந்தும் தானும் அதே துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தும் கூட இம்மனிதன் இயேசுவை பழித்து பேச துணிந்தது வியப்புதான். இப்படியும் சில மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். தங்களுடைய தவறுகள், வலுவின்மைகளை மறைத்து கொண்டு பிறர் மீது பழிக்குற்றம் சாற்றுவதை நாம் நம்முடைய கண்களால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இனிமேலாவது நாம் மனமாற்றம் பெற்று என்னுடைய தவறு என்ன என்பதை உணர்ந்து ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம். மூன்றாவது, நல்ல கள்வனின் கோரிக்கை. மற்றவன் அவனை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகி இருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே, நம் செயல்களுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலுரைத்தான். பின்பு அவன், இயேசுவே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும். லூகாஸ் இருபத்தி மூன்று நாற்பது முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. இந்த குற்றவாளியின் நியாய உணர்வு பாராட்டுக்குரியது. அத்துடன் தன் வாழ்வின் இறுதி நேரத்தில் மனமாற்றம் அடைந்து வானக வாழ்வையும் பெற்றுக்கொண்டது சிறப்பானது. வாழ்நாள் முழுவதும் அவன் ஒரு பெரிய திருடனாக இருந்தான். ஆனால் இறுதியில் இறைவனுடைய அருளையும் மன்னிப்பையும் உணர்ந்தான். விண்ணகத்தையும் திருடிக் கொண்டான். அன்பான சகோதர சகோதரிகளை, நாமும் நம்முடைய குற்றத்தை உணர்ந்து இறைவனுடைய அன்பிற்காகவும் மன்னிப்பிற்காகவும் வேண்டுவோம், வாழ்வை மாற்றுவோம். நான்காவது, தலைவர்களின் ஏளனம். தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர்களுடன் மூப்பர்களும் சேர்ந்து இயேசுவை ஏளனம் செய்தனர். அவர்கள், பிறரை விடுவித்தான், தன்னையே விடுவிக்க இயலவில்லை, இவன் இஸ்ராயலுக்கு அரசனாம், இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்பொழுது நாங்கள் இவனை நம்புவோம். கடவுளிடம் இவன் உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தானாம், அவர் விரும்பினால் இப்போது இவனை விடுவிக்கட்டும், நான் இறைமகன் என்றானே என்று கூறினார்கள். மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று முடிய. நமது சமுதாயத்தில் படித்தவர்கள், அறிஞர்கள், தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் சமநிலை தவறி வீழ்ச்சி அடைவதற்கு இது ஓர் எடுத்துக்காட்டு. அறிவும் ஆற்றலும் இருந்தால் போதாது. ஒவ்வொரு தலைவருக்கும் அறிஞர்களுக்கும் தலைமை பொறுப்பில் உள்ளவர்களுக்கும் ஞானமும் இறை ஆசிரும் வேண்டும். உண்மையை கண்டுகொள்வதற்காக நாம் ஆண்டவரிடம், இயேசுவே எங்களுக்கு ஞானத்தை தாரும், உண்மையின் வழியில் நடக்க நாங்கள் ஞானத்தோடு வாழ அருள் தாரும் என மன்றாடுவோம். ஐந்தாவது, பார்வையாளர்களின் புரியா பதிலுரை. பிற்பகல் மூன்று மணிக்கு இயேசு ஏலோயி ஏலோயி லேமா சபக்தானி என்று உரக்க கத்தினார். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்பது அதற்கு பொருள். சூழ நின்று கொண்டிருந்தவர்களுள் சிலர் அதை கேட்டு, இதோ எலியாவை கூப்பிடுகிறான் என்றனர். மார்க்கு பதினைந்து முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி ஐந்து முடிய. கூடியிருந்த பார்வையாளர்களில் யூதர்களும் இருந்தனர், யூதரல்லாத ரோமையரும் இருந்தனர். துன்பத்தில் உழல்வோரின் கூக்குரலை புரிந்து கொள்ளாத இதயமற்றவர்களாக இன்றும் நம்மில் பலர் இருப்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். மற்றவர்களுடைய அழுகை, கண்ணீர், நோய் நொடிகள், துன்ப துயரங்கள், மனப்பாரங்கள் அனைத்தையும் இறைவா நான் உணர்ந்து வாழ, உதவி செய்து வாழ எனக்கு அருள்தாரும். ஆமீன். ஆறாவது, படை வீரரின் நகையாடல். படை வீரர் அவரிடம் வந்து புளித்த திராட்சை ரசத்தை கொடுத்து, நீ யூதர்களின் அரசனானால் உன்னை காப்பாற்றிக் கொள் என்று எள்ளி நகையாடினர். லூகாஸ் நற்செய்தி இருபத்தி மூன்று முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு முடியே. இப்படை வீரர் யூதர் அல்லர், ரோமையர். இயேசுவை பற்றி அறிந்திராதவர். இவன் யூதரின் அரசன் என்று இயேசுவின் சிலுவையின் மேல் எழுதி வைக்கப்பட்டிருப்பதை பார்த்ததால் அவரை நகையாடினர். இயேசு இவர்களையும் சேர்த்தேதான் மன்னித்தார். காரணம், அவர்கள் செய்வது என்னவென்று உண்மையாகவே அவர்களுக்கு தெரியவில்லை. உண்மை விவரம் தெரியாமல் பிறரை ஏளனம் செய்வோர் மனம் மாற வேண்டும். இயேசுவே, நாங்கள் தெரியாமல் செய்த பாவங்களுக்காகவும் தெரிந்து செய்த பாவங்களுக்காகவும் உண்மையை உணர்ந்து வாழாமல் தெரிந்து வாழாமல் அறியாமையில் வாழ்ந்த நாட்களுக்காகவும் மனவருந்தி மன்னிப்பு கேட்கின்றோம். ஆமீன். ஏழாவது நூற்றுவர் தலைவரின் விசுவாச அறிக்கை. இயேசு உரக்க கத்தி உயிர் துறந்ததைக் கண்ட அவருக்கு எதிரே நின்று கொண்டிருந்த நூற்றுவர் தலைவர், இம்மனிதர் உண்மையாகவே இறைமகன் என்றார். மார்க் பதினைந்து முப்பத்தி ஒன்பது. நூற்றுவர் தலைவர் எத்தனையோ போர்க்களங்களையும் எத்தனையோ வீரர்கள் தன் கண்முன் உயிரிழப்பதையும் பார்த்திருப்பார். சாவு அவருக்கு புதிய அனுபவம் இல்லை. இருப்பினும் இயேசுவின் சாவு அவரை உலுக்கிவிட்டது. எனவேதான் இயேசுவை இறைமகன் என்று அறிக்கையிட்டார். இயேசுவின் வாழ்வு மட்டுமல்ல, அவரது இறப்பு கூட அவரது இறைத்தன்மையை வெளிப்படுத்தியது. இயேசுவின் சிலுவையை நோக்கி ஏழு வார்த்தைகள் பேசப்பட்டன. அவற்றில் ஐந்து அவமானத்தையும் இழிவையும் அள்ளித்தந்தன. இயேசுவின் இறைத்தன்மையை ஏற்றுக்கொண்ட நல்ல குற்றவாளியும் நூற்றுவர் தலைவரும் மீட்பை பெற்றுக் கொண்டனர். இன்றும் இயேசு தொடர்ந்து சிலுவையில் அறையப்படுகிறார். நம் சகோதர சகோதரிகளின் இழிநிலையில் துயரங்களில் அவரை கண்டுகொண்டால் மீட்பை நாமும் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இறை ஆசிரை இன்றும் என்றும் அனுபவித்து மகிழலாம். ஆமீன்.